கதறும் விவசாயிகள், கொள்ளையடிக்கும் பத்திரப்பதிவு அதிகாரிகள், கண்டும் காணாதது போல் இருக்கும் அமைச்சர்.
இங்கே புளியம்பட்டிங்க. நம்ம பூமி ஒன்று அளக்கணும். அப்புறம் எங்களுக்குள்ள சித்தி, அம்மா இவங்களுக்கெல்லாம் பார்ட்டிஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முயற்சி எடுத்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தாத்தாவோட சொத்துக்கு பார்ட்டிஷன் பண்ணுறதுக்காக போச்சுங்க. அப்போ அளக்கிறப்போ ஒரு நல்ல அமௌண்ட் வாங்கிட்டாங்க. அந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குற அமௌண்ட்லேருந்து இப்போ ஒரு ஐம்பது சதவீதம் இல்லைன்னா நூறு சதவீதம் எக்ஸ்ட்ரா வாங்கிடுறாங்க.
ம்.
ஆக்சுவலாக அவங்க வந்து சட்டப்படி அவங்களுக்கு ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போனோம்னா ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து ஒரு ரெண்டு பர்சன்ட்டு தான் வந்து ரூலுங்க. ரெண்டு பர்சன்ட் வந்து கலருக்கு ரூலு.
ம்.
ஆனால் இவங்க வந்து பார்த்துச்சுன்னா ஒரு என்னோடது ஒன்று அறுபத்தஞ்சி ஏக்கருங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சம் ரூபா கேட்குறாங்க. இடைத்தரகர்கள் மூலிமா அது இதுவும் பண்ணி இவ்வளோ கொடுத்தா தான் ரிஜிஸ்டர் பண்ண முடியும், ஏன்னா உங்களுக்கு பட்டா இருக்குது, நகல்தான் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு மூணு லட்சம் ஆகுன்னு சொல்லி கேட்குறாங்க.
ம்.
எப்படின்னு எனக்கு தெரில. உங்களுக்கு ஏதாவது அப்படி டவுட்டாக இருந்ததுன்னா இன்ஸ்பெக்ஷன் கூட பண்ணி எங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி பண்ணி கொடுத்துருக்கலாம். நம்ம வந்து ஒரு தோட்டம் விவசாயத்துக்காக எங்களுக்குள்ளே நாங்கள் பார்ட்டிஷன் பண்ணுறப்போ இவ்வளோ காசு கொடுக்குறதுக்கு நாங்கள் விவசாயிகள் என்ன பண்ணுவோன்னே எங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. இப்படியெல்லாம் இருக்கிற பட்சத்தில் என்னன்னா இப்படி தொடர்ந்து ஒவ்வொன்றுக்கும் கொடுக்குறப்ப நம்ம பூமி விற்று தான் கொடுக்கணுமான்னு கூட ஒரு சில டைமில் தோணுதுங்க.
ம்.
இவ்வளோ தூரம் லஞ்சமெல்லாம் கொடுத்து ஒரு இது நடக்குது அப்படின்னா இந்த ஆட்சி வந்து எனக்கு சரியாக படலைங்க. இது வந்து முதலமைச்சர் என்ன பண்ணணும்னா தனியாக ஒரு கவனம் செலுத்தி இதை ஏதாவது ரெடி பண்ணால் மட்டும்தான் இது வந்து ஒரு நல்லபடியாக நம்ம மக்களுக்கு வந்து செய்ய முடியுமே ஒழிய மற்றபடி ஒன்றுமே செய்ய முடியாது. இப்படியே போச்சுன்னா இங்கே எல்லா பணம் காசுமே கவர்மெண்ட் சர்வெண்ட்டு தான் போகும். அந்த அளவுக்கு ஆயிரும் உங்களுக்கு இதுங்க.
ம்.
ஒரு பார்ட்டிகிட்டயே மூணு லட்சம்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு இருபது டு முப்பது கிரையம் நடக்கிறப்ப கால்குலேஷன் போட்டோன்னா எங்கேயோ போயிடுதுங்க. இவங்கெல்லாம் கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருந்துட்டு நல்ல சம்பளம் கவர்மெண்ட் கொடுத்துமே இந்த மாதிரி இல்லீகலாக பண்ணுறதுனால ரொம்ப மன வருத்தமாக மன உளைச்சலாக இருக்குதுங்க எங்களுக்கெல்லாம். இப்போ பாருங்கள், விஷயத்தை செய்யலான்னு முடிவெடுத்து இந்த பணம் இவ்வளோ அப்படின்றதுனால நாங்கள் என்னால் பணம் புரட்ட முடியாமல் அந்த விஷயத்தை அப்படியே கிடப்பில் போட்டு வச்சுருக்கிறோம். நாங்கள் இவ்வளோ பணத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ஒரே யோசனையாகவே இருக்குது.
ம்.
இதெல்லாம் வந்து திமுக ஆட்சி வந்து எப்படியே போச்சுன்னா என்ன நடக்குன்னே தெரிய மாட்டேங்குது. இந்த ஆட்சி வந்து மொத்தத்தில் எங்களுக்கு மனசுக்கு ஒரு விருப்பமே இல்லாமல் போயிட்டு இருக்குதுங்க.
பார்த்து இதுக்கு ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் மக்கள் வந்து சந்தோஷமாக இருந்து நல்லபடியாக ஏதாவது ஒரு தொழில் பண்ணி தன்னோட வாழ்வாதாரத்தை நல்லபடியாக கொண்டு போக முடியுங்கிற மாதிரி தோணுதுங்க. இவ்வளோ ஒவ்வொருத்தருக்கும் இவ்வளோ மன உளைச்சல் வந்து இந்த லஞ்சன்ற விஷயத்தை வச்சு கொடுத்ததுன்னா மக்கள் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. அது எனக்கு வெளிப்படையாகவே தெரியுது. என்ன மாதிரி எல்லாரும் நிறைய பேர் புலம்புறாங்க, இவ்வளோ பணம் அவ்வளோ பணம் செலவாகுது. கவர்மெண்ட்டு கொடுக்கறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பது ரூபா அந்த ரேஞ்சில் வருது, ஒரு இருபது ரூபா ரேஞ்சில் வருதுன்னா மூணு லட்சன்றப்போ எக்ஸ்ட்ரா மட்டும் இவ்வளோ அமௌண்ட் கொடுத்தா எப்படி நம்ம என்ன பண்ணுறதுன்னே தெரிய மாட்டேங்குது. இது இடையில தான் இருக்கிறவங்க தான் கேட்குறாங்க, டைரெக்டாக ஆஃபீஸரும் கேட்கறல. அவங்க இடையில ஒரு சில ஆளுகளை வச்சுருக்குறாங்க, அவங்க மூலியமாக அந்த பணம் அங்கே போகுது, அவங்க கேட்குறாங்க. நாங்கள் டைரெக்டாக அப்ரோச் பண்ணலான்னா அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுது.
ம்.
பிஸியாக இருக்கிறாங்க அது இதுன்னு சொல்லி அலக்கழிச்சு விட்டுறாங்க.
ம்.
தொடர்ந்து நாங்கள் இப்போ ஒரு பத்து நாளாக நான் இதுக்கு போராடி போராடி என்னால் முடியாமல் அதை கலர் பண்ணாமே விட்டாச்சுங்க.
ம்.
இது வந்து கவர்மெண்ட் சட்டப்படி என்ன இருக்குதோ அதை வந்து மக்களுக்கு வந்து அவங்க வந்து ஒரு சேவை மனப்பான்மையோட த அவங்க வாங்குற சம்பளத்துக்கு எங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்காக தானே அவங்க இருக்காங்க. வாங்குற ச வாங்குற சம்பளத்துக்கு அவங்க கரெக்டாக எங்களுக்கு ஒரு ஐடியா கொடுத்து இந்த மாதிரி பண்ணுங்கள், இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக உங்களோட சொத்து ப்ராப்பர்ட்டியெல்லாம் லீகல் ஆகிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லணும்.
ம். ம்.
உங்களுக்குள்ளே இருக்கிற கலார் பிரச்சனை மற்றது ஒரு சிலதெல்லாம் வந்து சரிப்படுத்திக்கலாம்னு சொல்லணும். அதை விட்டுட்டு இவங்க பணத்துக்காக வந்து எங்களை போட்டு ரொம்ப ம ம மன உளைச்சல் பண்ணாங்கன்னா நாங்கள் எப்படி வாழ்கிறதுனே தெரிய மாட்டேங்குதுங்க. இந்த பூமி வந்து ஒரு விவசாயி வந்து அதில் ஒரு விவசாயம் பண்ணி ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டம். அதில் இந்த கலார் பண்ணுறதுக்கு இவ்வளோ பணத்தை வாங்கினா இது நாங்கள் ரெண்டு மூணு வருஷம் வெள்ளாமை பண்ணி தான் இந்த காசு சம்பாதிக்க முடியுங்க. ஆ அப்போவுமே இந்த காசு நாங்கள் சம்பாதிக்க முடியுமான்னு தெரில. எத்தனையோ இயற்கை பிரச்சனையெல்லாம் இருக்குதுங்க. அதெல்லாம் தாண்டி நாங்கள் ஒரு பத்தஞ்சு மண்ணில் கஷ்டப்பட்டு சம்பாரித்து கொண்டு இப்படி விரயமாக போகுது அப்படின்றப்போ மனசு ரொம்ப வேதனையாக இருக்குதுங்க.
ம்.
அதனால் சட்டப்படி வந்து என்ன இருக்குதோ அது வந்து மக்கள்கிட்ட டைரெக்டாக ஆஃபீஸர்ஸ் அணுகி நியாயமாக செஞ்சு கொடுத்தா மட்டும்தானுங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்துலைங்க எந்த இந்த சுத்தமாக எதுவுமே செய்ய முடியாதுங்க. அந்த அளவுக்கு மக்கள் ரொம்ப பாதிப்படைஞ்சு ரொம்ப வேதனையில் இருக்கிறாங்க.
புளியம்பட்டி சார்பதிவாளர் அலுவலகத்தில் கோடிக்கணக்கில் லஞ்சம் வாங்கும் அதிகாரிகள், பணத்தை இழக்கும் அப்பாவி பொதுமக்கள், திமுக ஆட்சிக்கு அவப்பெயர் உண்டாகிறது. ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டி பஸ் ஸ்டாண்ட் அருகில் சார் பதிவாளர் அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. இங்கு புளியம்பட்டி, பவானிசாகர், சேவூர், காவிலிப்பாளையம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து நாள்தோறும் ஏராளமான பொதுமக்கள் கிரயம் உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்காக செல்கின்றனர். இந்த நிலையில் புளியம்பட்டி பகுதியை சேர்ந்த ஒருவர் ஒன்றரை ஏக்கர் நிலத்தை கிரயம் செய்வதற்காக சார்பதிவாளர் அலுவலகத்தை அணுகியுள்ளார். அதிகாரியை நேரடியாக பார்க்க முடியாது, புரோக்கர்கள் அதற்கென்ற நிறைய பேர் உள்ளனர். அதில் பத்திரம் எழுதுபவர்களும் அடங்குவர். அவர்களிடம் கேட்டதற்கு மூன்று லட்சம் கேட்டனர். இரண்டு சதவீதம் தான் பதிவிற்கு கட்டணம், முப்பத்தி ஐந்தாயிரம் தான் செலவாகும், எதற்கு மூன்று லட்சம் என கேட்டதற்கு அதிகாரிதான் வாங்க சொன்னார் என்கின்றனர். அரசாங்கத்திற்கு மூன்று லட்சம் கட்டுவது என்றால் கூட பரவாயில்லை, அரசுக்கு வருமானம் போகிறது. ஆனால் அதிகாரிகள் கொள்ளையடிக்க பொதுமக்கள் தலையில் தான் கை வைக்க வேண்டுமா? நிலத்தை வாங்குவதற்கு அதிகாரிகளுக்கு கொடுப்பது என்றால் பூமியை விற்றுதான் கொடுக்க வேண்டும். எனவே இது போன்ற பகல் கொள்ளையடிக்கும் அதிகாரிகளால் ஆளும் திமுக அரசுக்கு தான் கெட்ட பெயர் உண்டாகிறது. இதனால் பொதுமக்கள் வேதனை அடைந்துள்ளனர். மேலும் இது குறித்த ஆடியோ வைரலாகி வருகிறது. பொதுவாக பத்திரப்பதிவு அலுவலகத்தில் நடக்கும் முறைகேடுகள் பற்றிய புகார்கள் அமைச்சர் கவனத்திற்கு சென்றாலும் அதற்கு அபராதம் தான் விதிக்கப்படுகிறதே ஒழிய எந்தவித நடவடிக்கையும் பாய்ந்ததாக தெரியவில்லை. நத்தம் புறம்போக்கு அன்அப்ரூவ்டு சைட், நீர்ப்பாதைகளை அடைந்துள்ள இடத்திலேயும் பத்திரம், கட்டிடம் கட்டிய இடத்தை காலிமனை என்று பதிவு செய்தல், மூலப்பத்திரம் இல்லாமல் பதிவு செய்தல், காவல்துறையின் முதல் தகவல் அறிக்கை இல்லாமலே பத்திரப்பதிவு, அரசுக்கு சொந்தமான ரிசர்வ் சைட் பதிவு செய்தல் உள்ளிட்ட முறைகேடான செயல்களுக்கு உறுதுணையாக இருந்து பத்திரப்பதிவு செய்வதில் கொள்ளை லாபம் பார்க்கின்றனர் பத்திரப்பதிவு அதிகாரிகள். இதில் வரும் கொள்ளை லாபம் அமைச்சருக்கு தர வேண்டும் என்று சொல்லிதான் வசூல் செய்யப்படுகிறதா? இது போன்ற முறைகேடான விஷயங்களில் எடுத்துக்காட்டாய் விவசாயி ஒருவர் வேதனைப்படுவதைத்தான் நீங்கள் ஆடியோவில் கேட்கிறீர்கள்.